ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் பொதுமக்களிடம் செல்போன் OTP பெற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகேந்திரன் இணைகிறார். நாகேந்திரன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. பொதுமக்களிடம் திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் சட்டவிரோதமாக ஆதார் விவரங்களை சேகரிப்பது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் ஆதார் தலைமைச் செயல் அதிகாரி விசாரணை நடத்தி திமுக பொதுச் செயலாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த ராஜகுமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் நடத்தி வருகிறது. இதற்காக திமுகவினர் வீடு வீடாக செல்கின்றனர். அப்போது திமுகவினர் பொதுமக்களிடம் பல்வேறு ஆவணங்களை கேட்டு துன்புறுத்துகின்றனர். எங்கள் வீட்டுகளுக்கு திமுகவினர் 10 பேர் வந்தனர். அவர்கள் எங்கள் அனுமதி இல்லாமல் வீட்டில் தமிழக முதல்வர் படத்துடன் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அச்சிடப்பட்ட சுவரொட்டியை ஒட்டினர். பின்னர் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் ஆதார் எண் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் வங்கி கணக்கு புத்தக நகல் மற்றும் பிற அடையாள அட்டைகளை கேட்டனர். இந்த ஆவணங்களை தர மறுத்த போது வீட்டு பெண்கள் மற்றும் மாதந்தோறும் அரசிடம் பெற்று வரும் 1000 ரூபாயை நிறுத்தி விடுவதாக மிரட்டினர். அதோடு அனைவரின் தனிப்பட்ட செல்போன் எண்களை கேட்டு வாங்குகின்றனர். அந்த எண் கொடுக்கப்பட்டதும் ஓரணியில் தமிழ்நாடு பதிவு தகவல் வருகிறது. தொடர்ந்து OTP வருகிறது. அந்த OTPயை தெரிவித்ததும் திமுகவில் உறுப்பினராக சேர்ந்ததாக தகவல் வருகிறது எனவும், மேலும் மக்களை திமுகவில் சேர வற்புறுத்தி வருகின்றனர் எனவும், திமுகவில் சேராமல் போனால் தற்போது பெற்று வரும் அரசு திட்டங்கள் நிறுத்தப்படும் என்றும் திமுகவினர் மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. அரசியல் பிரச்சாரத்தில் ஆதார் போன்ற தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்துவது தவறானது. திமுகவினர் பொதுமக்களின் ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டை, செல்போன் எண் போன்ற தனிப்பட்ட விவரங்களை கோருவது இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தனி உரிமை, அந்த உரிமைகளை மீறும் செயலாக இருப்பதாகவும், இது குறித்து குற்றச்செயல் கூட எனவே இதுவும் குற்றச்செயலாகும் எனவும், திமுகவினர் அரசியல் பிரச்சாரத்துக்கு பொதுமக்களிடம் இருந்து ஆதார் விவரங்களை சேகரிப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என அறிவிக்கவும், திமுகவினர் பொதுமக்களிடம் இருந்து எந்த காரணத்திற்காகவும் ஆதார் விவரங்களை சேகரிக்கக்கூடாது என்றும், திமுகவினர் இதுவரை சேகரித்த ஆதார் மற்றும் தனிப்பட்ட விவரங்களை உடனடியாக அளிக்கவும், பொதுமக்களிடம் திமுகவினர் சட்டவிரோதமாக ஆதார் விவரங்களை சேகரித்து தொடர்பாக மத்திய அரசு மற்றும் ஆதார் தலைமைச் செயல் அதிகாரி விசாரணை நடத்தி திமுக பொதுச் செயலாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுக்கள் நீதிபதி SM Subramaniam மற்றும் மரியா கிளாட் ஆகியோர் அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. தமிழகத்தில் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வாக்காளர்களிடம் உள்ள அந்த செல்போன் எண்களுக்கு வரும் OTP எண்ணை பெறுவதற்கு திமுக நிர்வாகிகளுக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கைகளுக்கு தடை இல்லை. ஆனால் இது போன்ற அந்த OTP வந்து பயன்படுத்தக்கூடாது எனவும் அதற்கு தடை விதிப்பதாகவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் மத்திய அரசு, திமுக பொதுச் செயலாளர் ஆகியோர் இந்த விவகாரம் தொடர்பாக விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. அபிநயா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.